இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இன்று தாயாம் திருச்சபை முதல் சீடத்தியும் முதல் திருத்தூதருமான புனித மதலேனா மரியாவுடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இத்திருவிழா இப்புனிதை எனக்கு முதலில் கற்றுத்தருவது, என் மூலம் உங்களுக்கு கூற விளைவது இதுதான் என்று நான் நினைக்கிறேன். உடன் இருப்பவர்களா அல்லது உதாசீனப்படுத்துபவர்களா? நம் உறவுகளோடு, நம் பிள்ளைகளோடு, இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான குடும்பத்தோடு நாம் உடன் இருப்பவர்களா அல்லது உதாசீனப்படுத்துபவர்களா? மகதலா மரியாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா சீடர்களை காட்டிலும் கொஞ்சம் வித்தியாசமானவர். எதில் வித்தியாசமானவர்? அவரோடு எல்லா முக்கியமான இடத்தில் பயணித்தவர். அவருடைய பாடுகளில் உடனிருந்தார். சிலுவை அடியில் அன்னை மரியாள், புனித யோவான் மற்றும் மதலேன மரியாள் அவர் சிலுவையில் இறக்கின்ற பொழுதும் உடனிருந்தார். மூன்றாவது எங்க உடனிருந்தார்? எங்கம்மா? நற்செய்தி கவனிச்சீங்களா? உயிர்ப்பின் முதல் நற்செய்தி அறிவித்தது யார்? மதலேனா மரியா. பனிரெண்டு சீடர்கள் இருப்பின் முதல் முறையாக நீ போய் சீடர்களிடம் கூ போய் சொல், நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று. அந்த முதல் நற்செய்தியை அறிவித்ததும் யார்தான்? மதலா மரியா. நம்ம கூப்பிடாம போற ஒரே இடம் அது எந்த இடமா இருக்கும்? நம்மளை அழைக்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனா கேள்விப்பட்டவுடன் போய் நிற்போம். அது எங்க? எங்க? அடக்க வீட்டுக்கு. அப்படிதானே? இறப்பு ஒன்றே நம்மை அழைக்காமல் எவ்வளவுதான் பகை இருப்பினும் அந்த நிகழ்விற்கு நாம் போய் வருவோம். ஏன்? அவை எவ்வளவுதான் தவறான வார்த்தைகள் நம்மோடு பயணிக்கின்ற பொழுது இருந்தாலும், உறவுகள் சிதறி கிடந்தாலும், அவர் செய்த நல்ல காரியங்கள், அவர் நமக்கு ஆற்றிய அன்பு செயல்கள், அந்த பாசம் நம்மளை என்ன செய்யும்? கடைசி நேரத்தில் அவர் இறந்தார் என்று கேள்விப்பட்டவன் ஓடி போவோம். அதே மாதிரிதான் மதலேன் மரியா வாழ்கின்ற பொழுது ஏழு பேய் குணப்படுத்தியவர் இந்த மதல மரியா. இயேசு ஏழு பேய்களை மதலேனா மரியாவிடம் இருந்து குணப்படுத்தினார். அதிலிருந்து தான் உயிர்த்தெழும் வரை உடனிருந்தாராம்.
இன்னைக்கு நவீன உலகத்தில் இருக்கோம், அப்படிதானே? நவீன உலகத்தில் இருக்கோம். ஒரே வீட்டில் தான் இருக்கோம். அம்மா, அப்பா, பையன். செல்லில் இருந்து எங்கேயோ தூரத்தில் உள்ளவங்ககிட்ட என்ன செய்கிறோம்? பேசுகிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்க அம்மா அப்பா, பே ஆ நீ பாரு வேலையை, ஆ நீ அதை செய், வேற வேலையே இல்லை. கூட இருக்க உறவுகளோடு உடனிருந்து கொண்டாட மறந்துடுறோம் அந்த அன்பையும் பாசத்தையும். என்ன வாழச்சில் நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. ஆனால் உடனிருக்கின்ற இந்த நாள், இந்த உறவை எல்லாத்துலேயும் முக்கியமான பாசம் அது தாய் தந்தையுடைய பாசம்தான். ஏன்னா நான் சில நேரம் ஏங்கியிருக்கேன், குடும்பங்களை விட்டு இங்கே இருக்கின்ற பொழுது படிக்கின்ற காலத்தில் அது பள்ளி பருவம்தான். பள்ளி மாணவர்கள்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள், பள்ளி பருவம்தான் பெற்றோர்களுடைய பாசத்தை ரசிக்கவும் ருசிக்கவும் முடியும். அவ்வாறு இந்த வயதிலே உடனிருக்கின்ற பொழுது மாணவ செல்லுங்களை, இளம் தலைமுறையினரை, மேலும் பெற்றோர்களை, உங்கள் பெற்றவங்க வீட்டில் இருப்பாங்க இல்லையா, வயசானவங்க, முடியாமல் இப்போ கவனிக்காம இறந்த பிறகு மாடி மாடியாக கல்லறை கட்டி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆம் அன்பின் சொந்தங்களை, இப்பொழுது நாம் வாழ்கின்ற இந்த உறவுகளோடு உடனிருக்கிறோமா? ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருந்து பேச முடியுமா? அல்லது உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கின்றோமா என்று சிந்திப்போம். ஆமன்.